நேற்று ஒரு ஃபன்ஃபில்டான டேவாக இருந்தது. நேற்று ஃபுல்லாக என்ன நடந்ததுன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாகவே முந்திரி பழம் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தது. இந்த சீசன் ஆரம்பிச்சிடுச்சு இல்லை, அதனால் நேற்று தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. யூஸ்வலாக வந்து சிகப்பு முந்திரி பழம் தான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நேற்று கிடச்சது மஞ்சள் முந்திரி பழம் தான், அதுவுமே நல்லா இருந்தது. இந்த மாதிரி அரிஞ்சு அது கூட உப்பு போட்டு நல்லா குலுக்கி வெயிலில் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஆனால் வெயிலில் வைக்கிற அளவுக்குலாம் நமக்கு பொறுமை இல்லை. அதனால் அரிஞ்சு உப்பில் போட்ட உடனே அப்படியே டெம்ட் ஆகி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நல்லா இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் கிடச்சிது. இந்த மாதிரி சீசனல் ஃப்ரூட்லாம் இந்த மாதிரி சீசன் டைமில் கிடைக்கிறப்ப சாப்பிட்ருங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பலாப்பழமும் ஒருத்தவங்க கொல்லியிலேருந்து பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. அவங்க கொல்லியிலேருந்து தான் இந்த முந்திரி பழமும் பறித்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் பலாப்பழம் காயாக இருந்தது, கட் பண்ணும்போது காட்டுறேன். முந்தா நாள் நைட்டே வரதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சுல. நேற்று செம்ம டயர்ட், லேட்டாக தான் எழுந்திருந்தேன். எழுந்து காலைல டிஃபனே செய்யலை. 12 மணிக்கு போல் சாப்பாடு செஞ்சு எல்லாருமே சாப்பிட்டோம். நேற்று என்னென்ன செஞ்சுருந்தேன்றதை ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். நுரையீரல் கிரேவி, ரசம், அப்புறம் சிக்கன் பள்ளிப்பாளையம் செஞ்சுருந்தேன். எல்லாமே வச்சு நல்லா சாப்பிட்டுட்டு மறுபடியுமே படுத்து தூங்கிட்டேன். ஈவினிங் போல் எங்கள் ஏரியா லேடிஸ்லாம் ஒரு லேடிஸ் ட்ரிப் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நைட்டு போயிட்டு மலையனூரில் ஸ்டே பண்ணிட்டு வரலாம் அப்படின்ட்டு அடிக்கடி போவாங்க. இதுக்கு முன்னமே நான் இது வரைக்கும் போனதில்லை. இந்த டைம் நானுமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே போயிருந்தேன். அதனால் நல்லா தூங்கி எழுந்து அதுக்கப்புறம் குளிச்சுட்டு கிளம்புற மாதிரி தான் இருந்தது. வெறுமனே ladies மட்டும்தான். ஸோ ஈவினிங் ஒரு 4-5 மணிக்கு மேலே கிளம்பலாம் அப்படின்ற பிளான் தான். அதனால் நல்லா ரெஃப்ரெஷ் ஆகி கிளம்பி போயிருந்தேன். நேற்று சாரீ தான் கட்டிட்டு போயிருந்தேன். இப்போல்லாம் சாரீ கட்டுறது ரொம்ப பிடிச்சிருக்கு, அடிக்கடி கட்டுற மாதிரி இருக்குது. ஏன்னா நிறைய சாரீ கட்டாமல் அப்படியே இருக்குது, அதெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு கிளம்பி மாமியார் வீட்டுக்கு போயிருந்தப்போ அங்கே ஃப்ரிட்ஜில் ஐஸ்கிரீம் இருந்தது, அதை எடுத்து சாப்பிட்ருந்தேன். எப்போ மாமியார் வீட்டுக்கு போனாலும் அங்கே ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் இருக்கும், அதை நல்லா சாப்பிட்டுட்டு தான் அடுத்த வேலை பார்க்குறது. ஐஸ்கிரீமை சாப்பிட்டு அதுக்கப்புறம் வேன் வந்துருந்துச்சு. நேற்று திடீர்னு செம்ம மேகமூட்டத்தோட செம்ம மழையாக இருந்தது. நல்ல வேளை வேனில் நாங்கள் போனதுக்கப்புறம் தான் மழை ஸ்டார்ட் ஆச்சு. வெளியில் மழை பெஞ்சுது, உள்ளே நாங்கள் போட்ட ஆட்டத்தை மட்டும் பாருங்கள்.
அண்ணா அஜித்தண்ணா விடாதண்ணா, இன்னொரு வாட்டி ஏத்தி அடினா எல்லாருக்கும் இன்னொரு வாட்டி சாமி போட்ட.
அப்படி இப்படி உசுப்பேத்தி என்னையுமே ஆட விட்டுட்டாங்க. சரி லேடிஸ் ட்ரிப் தான் ஜாலியாக ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆடிட்டு இருந்து வந்தால் மினிமலான கூட்டம் தான். நேற்று கூட்டம் அவ்வளோவா இல்லை. அதனால் போயிட்டு சீக்கிரமே சாமி பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்துட்டு இந்த சுற்றி இருக்கிற கோவில்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அங்காள பரமேஸ்வரி அம்மன் தான் எங்களோட குலதெய்வ கோயில். அதனால் நாங்கள் அடிக்கடி போவோம். ஆனாலும் இந்த மாதிரி நிறைய பேர் கூட சேர்ந்து போகும்போது, அதுவும் ladies மட்டும் போகும்போது செம்ம என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. ஏன்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படுகளெல்லாம் வந்துட்டு எனக்கு சுற்றி போட்டிருந்தாங்க சிவகாமி தான். அது எல்லாமே பார்த்து முடிச்சுட்டு கடைக்கு போயிட்டு பொரி வாங்கிட்டு வரலான்ட்டு பொரியும் பொரி உருண்டையும் எப்பயும் போல் அதை மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தோம். வீட்டில் இருந்தே டிஃபன்லாம் செஞ்சு பேக் பண்ணிட்டு போயிருந்தோம். நைட்டு தங்குறோன்ற பேரில் தான் போயிருந்தோம். ஆனால் நைட்டு ஒரு சொட்டு தூங்கலை. எல்லாரும் ஒன்று போல் சேர்ந்து செம்மையாக பேசி அரட்டை அடித்து அங்கே இருந்தவங்கெல்லாம் கொஞ்சம் கோவப்படுத்தி அந்த மாதிரி ஆயிடுச்சு. நேற்று பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க வந்து இட்லி கார சட்னிலாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான் எதுவும் செய்யலை, மாமியார் தான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. யூஸ்வலாக இந்த மாதிரி ட்ரிப்பெல்லாம் போகிற மாதிரி இருந்தால் எல்லாருக்குமே மாமியார் தான் செஞ்சுருவாங்க. நாங்கள் சும்மா போய் சாப்பிட்டு மட்டும் வந்துடுவோம். அவங்க செய்கிறது நல்லாவும் இருக்கும். அவங்க அதனால் எங்களை எதிர்பார்க்கவும் மாட்டாங்க. இட்லி செஞ்சு வந்து இருந்தாங்க. இட்லி கூட வந்து பக்கத்து வீட்டில் செஞ்சிருந்த கார சட்னியும் நம்ம வீட்டில் வந்து மல்லாட்டை சட்னி செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் இட்லி சாம்பார் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது என்னமோ தெரியல, எங்கள் மாமியார் செய்கிற இட்லி சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் யாருமே அந்த மாதிரி செய்ய மாட்டோம். இப்படி ஏதாவது சொல்லி அவங்கள நல்லா செய்ய விட்டு நாங்கள் உட்காந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்து நல்லா அரட்டை அடிச்சுட்டு நைட்டு 2 மணி போல் மறுபடியும் கோவிலேருந்து கிளம்பிட்டோம். கோவிலேருந்து கிளம்பிட்டு வர்றக்குள்ளேயும் செம்ம ஆட்டம் பாட்டம் எல்லாமே இருந்தது. வீட்டுக்கு ரீச் ஆகக்குள்ள மணி 4. வீடியோவை தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.